அன்பான யூடியூப் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். இப்பொழுது முக்கியமான பதிவு, குலதெய்வத்தில் எல்லாரும் இப்போ ஒரு ட்ரெண்டாக ஆகின்னு இருக்கும். குலதெய்வ கட்டு, குலதெய்வ அந்த தடங்கல், குலதெய்வம் வரமாட்டுறாங்க. ஏகப்பட்டது எடுத்தால் ஜாதகத்தில் சொல்கிறது எல்லாமே குலதெய்வம் தான் இருக்கும். டைம் சரியில்லைன்னா குலதெய்வத்தை கட்டிட்டாங்க, உங்களுக்கு இப்படி அண்டுவாங்க அப்படின்னுவாங்க. பட் அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. எந்த தெய்வத்தை கட்டுற அளவுக்கு யாருக்கும் அந்த வித்தெல்லாம் யாருக்கும் தெரியாது. கடவுளை கட்டுற அளவுக்குலாம் பொய் சொல்லின்னு விளாட்லாம், பொய் சொல்லலாம். எந்த தெய்வம் நம்மளை படைச்சிக்கிறாங்க, தெய்வம் ஒரு வித்தையை கற்றுக் கொடுத்துக்கிறாங்க. அந்த தெய்வத்தை கட்டுற அளவுக்கு யாருக்குன்னா வரம் இருக்குமா? கொஞ்சம்னா நம்ம யோசிக்கணும். மெயினாக குலதெய்வத்தை கட்டிட்டாங்க அப்படின்னு. பட் அதெல்லாம் அப்படிலாம் கிடையாது. உங்களுக்கு டைம் சரியில்லாமல் இருக்கும். உங்களுக்கு நேரம் சரியில்லைன்னா குலதெய்வத்தை மேலே பழியப்படுவாங்க. குலதெய்வ குற்றம், குலதெய்வ சாபம், குலதெய்வ தோஷம் அப்படின்னா அது வேற. தோஷன்றது வேற, சாபம்ன்றது வேற. மூதாதையர்கள் முன்னோர்கள் குலதெய்வத்தை கட்டிடுவாங்க. கட்டிடுவாங்கன்னா எப்படி கட்டுவாங்கன்னு கேட்டிங்கன்னா, சபிச்சிருவாங்க தெய்வத்தை. அது தடை, கட்டுறது கிடையாது, தடை. யாருன்னா ஒருத்தவங்க உங்கள் வீட்டுக்கு வந்துட்டாங்கன்னா அவங்கள தெத்துவீங்க. தெத்துனா திருப்பி இன்னொரு வாட்டி வீட்டுக்கு வருவாங்களா? மூஞ்சால அடிச்ச மாதிரி பேசுனா, அந்த மாதிரி தெய்வத்தை பேசுனா தெய்வம் நெருங்காது வீட்டுக்குள்ளே. மதிப்பு இல்லாத இடத்துல தெய்வம் இருக்க மாட்டாங்க. அதுதான் நீ பெரிய மூதாதையர்கள் பண்ண தோஷம்னு சொல்லுவாங்க. அதுக்கு சாபம்னு சொல்லலாம், தோஷம்னு சொல்லலாம். உங்களுக்கு என்னென்ன லாங்குவேஜில் தெரியுமோ அந்த மாதிரிலாம் சொல்லலாம். பட்டு என்ன வழவழன்னு பேசினிக்கிறீங்க அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்கன்னா, குலதெய்வத்தோட அற்புதமான ஒரு வழிபாடு, தோஷமாக இருந்தாலும் சரி, கட்டாக இருந்தாலும் சரி, சாபமாக இருந்தாலும் சரி, நீங்கள் என்னென்ன இம்னாலஜி ஒரு மேஜிக் பண்ணி வச்சுக்கிறீங்களோ, கணிச்சு வச்சுக்கிறீங்களோ, இப்படிலாம் இருக்குமான்னு கணிச்சு வச்சுக்கிறீங்களோ, அதுலேருந்துலாம் உங்கள் தெய்வம் விடுபட்டு உங்கள் குடும்பத்தை நல்லா சீரும் சிறப்பமாக பண்ணுவாங்க. அதோட வழிபாடு தான். இது வரைக்கும் யூடியூப்லலாம் யாருமே இதை பதிவு விட்டுருக்க மாட்டாங்க. இது இப்படி தான் பண்ணால் தான் குலதெய்வம் கன்ஃபார்மாக வருவாங்க. உங்கள் மேலே இருக்கிற கோபம் குளிர்ச்சியாக இருப்பாங்க. பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது என் கடமை, பண்ணுறது உங்களோட விருப்பம், உங்களோட கடமை. அது உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னா, இது ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த வழிபாடை பண்ணி பாருங்கள். சீரும் சிறப்பமாக இருப்பாங்க. மனுஷன் வாழ்த்துறது கிடையாது, உங்களோட குலதெய்வம் உங்களை வாழ்த்தும்.
பண்ணி பாருங்கள். இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணி பாருங்கள். அமாவாசை பௌர்ணமி ஞாயிற்றுக்கிழமை அந்த குலதெய்வத்துக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை பண்ணலாம். அமாவாசை பௌர்ணமி இந்த நேரத்தில் பண்ணி பாருங்கள். ரொம்ப அற்புதமாக வேலை செய்யும். குலதெய்வத்துக்கு இத்தனை வாட்டி தான் பண்ணணுமா, அத்தனை வாட்டிலாம் பண்ணணுமாலாம் அப்படிலாம் கிடையாது. உங்கள் அம்மா வீட்டில் வந்துட்டாங்கன்னா உங்கள் அம்மாவுக்கு ஒரே ஒரு வாட்டி மட்டும் தான் சாப்பாடு போட்டிங்கன்னா வாழ்க்கை ஃபுல்லாக சாப்பாடு போட மாட்டிங்களா? அந்த மாதிரி குலதெய்வத்துக்கு நீங்கள் எப்பப்போ நினைக்கிறீங்களோ அப்போல்லாம் போய் இந்த பரிகாரம் மாதிரி பண்ணலாம், இந்த பூஜை பண்ணலாம். அதுக்கு தேவையான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, 6 மண் விளக்கு எடுத்துக்கணும். 6 மண் விளக்கு, ஒரு சின்ன ஒரு பானை ஒன்று வாங்கிக்கோங்க. உங்கள் பொங்கல் வைப்பீங்கள, சக்கரை பொங்கல், சக்கரை பொங்கல் வைக்கும்போது ஒரு சின்ன ஒரு தேன், பியூர் தேன். பியூர் தேனுனா சக்கரை தேன்லாம் கிடையாது, தேன். அது பியூராக காதி கிராஃபில் எங்கன்னா கிடைக்கும். நீங்கள் எந்த ஸ்டேட்டில் இருந்தாலும் காதி கிராஃப்னு ஒரு இடத்துல இருக்கும். அது தேன், பியூர் தேன் வாங்கிக்கோங்க. வாங்கி வச்சுக்கோங்க. நல்லெண்ணெய் ஆமண் எனக்கு என்னன்னு சொல்லுவாங்க, விளக்கெண்ணென்னு சொல்லுவாங்க. அந்த விளக்கெண்ணெய் வாங்கிக்கோங்க. 6 விளக்கு நீங்கள் சின்னதாக வாங்கினாலும் சரி, பெருசாக வாங்கினாலும் சரி, அந்த 6 விளக்குக்கு ஏற்றுற மாதிரி விளக்கெண்ணெய். நல்லெண்ணெய் கிடையாது, விளக்கெண்ணெய். கன்ஃபியூஷன் ஆகிடாதீங்க. விளக்கெண்ணெய் வாங்கிட்டு அரிசி மாவு வைப்பீங்க தெரியுமா, மாவு விளக்கு பண்ணுவீங்க. அந்த மாவு விளக்கு 2 பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி மாவை வந்து எடுத்துக்கோங்க. வாழை இலை, அவுள், பொரி, கடலை, இது கம்பல்சரி இருக்கணும். ஆண் தெய்வமாக இருந்தாலும் சரி, பெண் தெய்வமாக இருந்தாலும் சரி. பனை சக்கரை, இந்த நாட்டு சக்கரைன்னு சொல்லுவாங்க, அந்த நாட்டு சக்கரை வேணும். பின்னாடியும் சொல்கிறேன் நான், இதோட லிஸ்ட்டு நான் பின்னாடி சொல்கிறேன். உங்களுக்கு புரியலன்னா பின்னாடி பொறுமையாக சொல்கிறேன். இதெல்லாம் எடுத்துக்கோங்க. ஒரு தேங்காய், தேங்காயில் எந்த தேங்காய் வாங்கணும்னா செவ்வரளி தான் வாங்கணும். செவ்வரளி தேங்காய் வாங்கிக்கோங்க. உங்களோட குல தெய்வத்துக்கு நான்வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, வெஜ்ஜாக இருந்தாலும் சரி, தெய்வத்துக்கு ஃபஸ்ட்டு வந்து இதுதான் படையல் வைக்கணும். இந்த மாதிரி வச்சு 6 விளக்கு, 6 எலுமிச்சைப்பழம், இதெல்லாம் ரெடி பண்ணிக்கோங்க. செவ்வரளி மாலை போடவே கூடாது, சம்மங்கி மாலை மட்டும்தான் போடணும். உங்கள் குலதெய்வத்துக்கு எத்தனை குலதெய்வத்தாண்ட ஃபஸ்ட்டு வந்து சூலம் இருக்கும்ல, சூலம், அந்த சூலத்தாண்ட ஒரு மாலை. நீங்கள் படையல் வைக்கிறது எல்லாமே வந்து அந்த திருசூலத்துக்கிட்ட தான் வைக்க போகிறீங்க. இதெல்லாம் லிஸ்ட்டு வாங்கி வச்சுட்டு உங்கள் குலதெய்வத்தோட ஃபேமிலியோடு போகணும். குடும்பத்தில் கணவன் மனைவி, உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறீங்களோ அத்தனை பேர் போகலாம்.
பண்ணி பாருங்கள். அமாவாசை நேரத்தில் பண்ணால் ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும். அமாவாசை அண்ட் பௌர்ணமியில் பண்ணால் ரொம்ப விசேஷமாக இருக்கும். ஞாயிற்றுக்கிழமை வந்து ரெகுலராக நீங்கள் கோயிலில் குலதெய்வத்துக்கு போயிட்டு வரலாம். இந்த வழிமுறையை நீங்கள் பண்ணி நெய்வேத்தியம் வச்சுட்டு வாங்க உங்கள் குலதெய்வத்துக்கு. அடுத்த மாதமே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் இருக்கும். இது மாதம் மாதம் பண்ணலாம். உங்களோட வாழ்க்கை ஃபுல்லாக உங்கள் குலதெய்வத்தை நீங்கள் எவ்வளோ எவ்வளோக்கு சந்தோஷப்படுத்துறீங்களோ உங்கள் குடும்பம் சீரும் சிறப்பமாக இருக்கும். அதை விட்டுட்டு குலதெய்வத்தை கட்டிட்டேன், குலதெய்வத்தை இது பண்ணிட்டோம், உங்களுக்கு நேரம் சரி இருக்கணும். உங்களுக்கு நேரம் சரியில்லாத குலதெய்வத்து மேலே பழியெல்லாம் போடக்கூடாது. குலதெய்வம் அப்பயும் நம்மளை காப்பாற்றணும் எப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் இஷ்ட தெய்வத்தை வணங்குறது ஒரு பக்கம் இருந்தாலும் குலதெய்வத்தை வணங்குறது தான் 100க்கு 100% உங்களுக்கு பலன் கொடுக்கும். அம்மாவே பார்க்கல உன்னை எப்படி பார்த்துருவான் அப்படின்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அந்த மாதிரி குலதெய்வத்தையே நீங்கள் வந்து சரியாக நீங்கள் வணங்கலைன்னா அது கரெக்டாக இருக்காது. சரி, விஷயத்துக்கு வரேன். இதெல்லாம் எடுத்துகிட்டு வச்சிட்டிங்களா? இப்போ நீங்கள் என்னென்ன பண்ணணும், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஒரு நல்ல வாழை இலை 2 எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அதில் அவுள் பொரி கடலை ஒரு வாழை இலை, பொங்கல் வந்து சக்கரை பொங்கல் செஞ்சுருப்பீங்களா, சக்கரை பொங்கல் செஞ்சுட்டு அதை இலையில் போட்டுட்டு நல்லா குழி பண்ணிவிடுங்க. குழி பண்ணி இதெல்லாம் செட் பண்ணி வைக்கணும். குழி பண்ணிவிட்டு அதுக்குள்ளே தேனை ஊற்றுங்க. வாங்கின்னு வந்த தேனை வந்து அந்த குழிக்குள்ளே ஊற்றி வச்சுருங்க. ஊற்றிட்டதுக்கு அப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும், 6 விளக்கு நல்லா தண்ணியில் போட்டு கழுவிட்டு 6 விளக்கு பொட்டு இதெல்லாம் வச்சுட்டு 6 விளக்கு வச்சுட்டு விளக்கெண்ணெய் அதில் ஊற்றுங்க. சாமியை பார்த்த மாதிரி உங்கள் குலதெய்வத்தை பார்த்த மாதிரி தான் விளக்கு எரியணும். 6 விளக்குக்கு முன்னாடி ஒரு ஒரு பழம் வைக்கணும். 6 பழம் ஒரு ஒரு விளக்கு முன்னாடி வைக்கணும். புரியுதுங்களா? ஒரு ஒரு விளக்கு வச்சுட்டு தீபத்தை ஏற்றுங்க. பானக தண்ணின்னு சொல்லுவாங்க. பானையில் வந்து பானக தண்ணி, வெல்லம், சுக்கு, ஏலக்காய் இதெல்லாம் பண்ணுவாங்க. கிராம்பு பொடி, பச்சை கற்பூரம் கொஞ்சோண்டு, இது பானக தண்ணி. இந்த மாதிரி பண்ணி வெட்டி வேறு கொஞ்சோண்டு தண்ணியில் போட்டுட்டு அது தெய்வத்துக்கு பானக தண்ணியாக வச்சுருங்க. தேங்காய் வந்து இளநீர் வந்து செவ்வரளி நீர், அது தெய்வத்துக்களே விட்டுட்டு வந்துடணும். கடவுளுக்கே கொடுத்துடுங்க. அங்கே இருக்கிற பிரசாதத்தை வந்து எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் பகிர்ந்துட்டு வாங்க. மாலை இருக்கும் தெரியுங்களா, சம்மங்கி மாலை, அது சூளத்துக்கு ஃபஸ்ட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த 6 விளக்கை ஏற்றிட்டு கற்பூர தீபார்த்தனை காட்டுங்க.
என் வீட்டு குலதெய்வமே தப்பு தவறு எதனா பண்ணியிருந்தால் மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு குலதெய்வத்தாண்ட போயிட்டு அசிங்கப்படுத்திட்டு வராதிங்க. அங்கேயே குப்பை கிப்பை எல்லாத்தையும் போட்டுட்டு வந்துடுவீங்க. கண்டது அப்படி அப்படியே போட்டுட்டு வந்துடுவாங்க. அதெல்லாம் சாபத்து தோஷத்துக்கு வரும். மூதாதையர்கள் இருக்கிற இடம் குலதெய்வத்தாண்ட, முன்னோர்கள் இருக்கிற இடம். அந்த இடத்துல வந்து உங்கள் குலதெய்வத்தாண்ட போயிட்டு எப்படி பவித்திரமாக இருக்கணுமோ, பக்தியாக இருக்கணுமோ, அங்கே போயிட்டு ஊருக்கு அதெல்லாம் பேசின்னு இருக்கக்கூடாது. குலதெய்வத்தாண்ட போயிட்டு அந்த கதை இந்த கதைலாம் பேசினா குலதெய்வத்தாண்ட வரமே கிடைக்காது. இந்த மாதிரி நீங்கள் பண்ணி பாருங்கள். ஏன்னா தோற்று போகிறது நீங்கள் தான். ஏன் எப்படி தோற்று போகிறீங்க? கடவுள் கையில் நீங்கள் வரம் கேட்குறதுக்கு போகிறீங்க. அங்கே யாரையோ ஒருத்தர் பார்த்துட்டாங்கன்னா அவங்க கதை கஷ்டத்தை வந்து குலதெய்வத்தாண்ட வந்து பெணாத்தக்கூடாது. அந்த மாதிரி பண்ணக்கூடாது. பண்ணாமல் அந்த 6 எலுமிச்சம்பழம் வச்சிங்கல்ல, அதில் 3 எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கணும் வீட்டுக்கு. ஒரு செவ்வரளி 3 செவ்வரளி உங்கள் குலதெய்வத்தாண்ட ஃபஸ்ட்டு சூளத்தாண்ட ஒரு செவ்வரளி, அதான் சம்மங்கி மாலையை போட்டுடணும். அப்புறமா உங்கள் குலதெய்வத்துக்கு சம்மங்கி மாலை. உங்கள் குலதெய்வத்தாண்ட எத்தனை தெய்வம் இருக்கிறாங்களோ அத்தனை மாலையை நீங்கள் கவுண்ட் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி வாங்கிட்டு சம்மங்கி மாலை வாங்கிட்டு நீங்கள் தெய்வத்தாண்ட ஃபஸ்ட்டு தெய்வத்தாண்ட வணங்கிட்டு இந்த பரிகாரம்லாம் இந்த மண் விளக்கில் வந்து 2 இது பண்ணுங்கள். மாவு விளக்கு அதுவும் இலையில வச்சுட்டு அதில் வந்து நெய் ஊற்றி விளக்கெரியணும் ஐஸ்வர்யத்துக்கு, தெய்வத்தை பார்த்த மாதிரி. திருப்பி சொல்கிறேன், பொறுமையாக கேளுங்க என்னென்ன பொருள்னு. அவுள், பொரி, கடலை இது வாங்கிக்கணும். 6 எலுமிச்சைப்பழம், 6 மண் விளக்கு, ஒரு செவ்வரளி தேங்காய், ஒரு சின்ன பானை, மாலை, சம்மங்கி மாலை, விளக்கெண்ணெய். இதுதான் அந்த 6 விளக்குக்கு எவ்வளோ தேவையோ அந்த எண்ணெய், நெய். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணோம், 6 விளக்கை செட் பண்ணிவிடுங்க. 6 எலுமிச்சை பழத்தை முன்னாடி வச்சுருங்க. எண்ணெயை ஊற்றிட்டதுக்கு அப்புறமா தான் திரி வைக்கணும். மாவு விளக்கு பிடிப்பீங்களா, அதுக்கு வந்து செட் பண்ணி வச்சுக்கோங்க. 2 மாவு விளக்கு, அதில் நெய் ஊற்றுங்க. நெய் ஊற்றிட்டதுக்கு அப்புறமா திரி போடுங்க. திரி போட்டு இதெல்லாம் செட் பண்ணி வச்சுட்டு தெய்வத்துக்களை சக்கரை பொங்கல் அது பண்ணிவிட்டு அதை குழி பண்ணிவிட்டு தேனை ஊற்றி விட்ருங்க. ஊற்றிட்டு உங்கள் தெய்வத்தை நீங்கள் எப்படி வணங்கணுமோ அந்த மாதிரி வணங்கிட்டு வலம் வாங்க. யாரு கையிலையும் பேசக்கூடாது, ஊருக்கு அதெல்லாம் பேசக்கூடாது. இந்த மாதிரி பண்ணிவிட்டு வாங்க. உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுப்பாங்க. அந்த 3 எலுமிச்சை பழத்தில் ஒரு எலுமிச்சை பழம் வாசலில் கட்டுங்க, ஒரு எலுமிச்சை பழத்தை நீங்கள் சாப்பிட்ருங்க, வீட்டுக்கு வந்து சாப்பிடுங்க. ஒரு எலுமிச்சை பழம் வந்து சாமி கிட்ட வைங்க. இந்த மாதிரி பண்ணின்னு வாங்க. உங்கள் குலதெய்வம் எப்படியாப்பட்ட பிரச்சனையில் இருந்தாலும் உங்களை காப்பாற்றும். இது முயற்சி பண்ணி பாருங்கள். என் வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி. இந்த பதிவு கொஞ்சம் பெருசாக தான் வரும். ஏன்னா ஒரு வாட்டிக்கு 2 வாட்டி நீங்கள் போட்டு போட்டு பாருங்கள். டவுட்டெல்லாம் ஃபோனில் கேட்குறது வேறு. இது நான் பரிகாரமாக உங்கள் குலதெய்வத்தை வந்து நீங்கள் பண்ணால் வாழ்க்கையில் ஜெயிக்கலான்னு சொல்கிறது.
இது முயற்சி பண்ணி பாருங்கள். இப்படி தான் குலதெய்வத்தை வர வைக்கணும். குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்தணும்னாலும் இப்படி தான் பண்ணணும். குலதெய்வத்தை வந்து நீங்கள் திருப்தி பத்தாமல் நீங்கள் எந்த விஷயம் பண்ணாலும் உங்களுக்கு சாத்தியமே நடக்காது. இது முயற்சி பண்ணி பாருங்கள். நானும் போயிட்டு வணங்கிட்டு வந்துட்டேன், ஆனாலும் எங்களுக்கு அருள் புரியல. நானும் வணங்கிட்டு வந்துட்டேன், அருள் புரியல. எப்படி புரியும்? முறைப்படி குலதெய்வத்தை வணங்கினா தான் குலதெய்வம் உங்களுக்கு அருள் புரியும். சந்தோஷமாக நீங்கள் குலதெய்வத்தை சந்தோஷப்படுத்தினா தான் எல்லாமே சந்தோஷமாகவும் இருக்கும். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றி.